Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் 2 ஏக்கர் 40 சென்ட் தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரே செவ்வக வடிவமாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணீர் வசதிங்க. தண்ணீருக்கு பிரச்சனையாக இருக்காது. அந்தளவுக்கு நல்ல ஒரு தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 12 தென்னை மரங்கள் இருக்குது. அது மாதிரி பண்ணை ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இதுதான் அந்த பண்ணை ஓட்டு வீடு. தற்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற அளவுக்கு இருக்குங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையிலேயே நீட்டாக அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் வயலுங்க. 2 ஏக்கர் 40 சென்ட் செம்மண் வயல். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது ராசிபுரத்துலேருந்து நாமகிரிப்பேட்டை செல்லும் ரோடு இது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரலாங்க இடத்துக்கு. ஆனால் கட் ரோடு தார் ரோடு பேஸில் இருக்குங்க. இது வந்து ஒரு பூஞ்செடி இருக்குது, சின்ன மல்லி, இது சன்ன மல்லி. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கனாக்கா வெண்டஞ்செடி போட்டிருக்காங்க. கொஞ்சம் வெங்காயம் நடவு செய்திருக்காங்க. இது வந்து சோளத்தட்டுங்க. பாருங்கள், பக்கத்தில் நல்லா தோப்புலாம் சூப்பராக இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா மரத்தில் ஓரளவுக்கு காப்பு நல்லா இருக்குது. அடுத்தடுத்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. ஏன்னா ராசிபுரம் ஏரியாவில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், 2 ஏக்கர் 40 சென்ட் அருமையான செம்மண் பூமி. போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலலாம் பார்த்திங்கனாக்கா முத்தாயம்மாள் காலேஜெலாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து கொல்லிமலை ஹில்ஸு ரோட்டுக்கும் போய் நம்ம ஜாயிண்ட் ஆகிடலாம். அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு arts and science, engineering college, polytechnic போன்ற எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ராசிபுரக்கும் ரொம்ப பக்கம் இது. அதனால் தேவைப்படுறவங்க பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு இடம் பிடிக்குதுன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வசதி இருக்குது. கிணறு Free EB service வசதி இருக்குங்க. ஆனாக்க கிணறு கூட்டு கிணறுங்க, அண்ணன் தம்பி பாகம். அதனால் அவங்களுக்கு ஒரு கூட்டு இருக்குது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி அகலம் வரலாங்க. அப்படியே ஒரு செவ்வக வடிவமாக சதுரமாக இருக்குது. காடு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ரெண்டு பட்டை அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க.
அதனால் நம்மளுடைய வியூவர்ஸுதோ இல்லை உங்களது ரிலேஷன்ஸுதோ யாருதுனாலும் லேண்டு விற்கணும், தோட்டம், வீடுகள், வீட்டு மனைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, விற்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு விற்கணுன்னாலும் கால் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு. ஆனால் தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாக இருக்குங்க. தண்ணீர் பிரச்சனை இல்லை, அருமையான தண்ணீர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு தோட்டத்தை பார்த்துக்கிறவரும் கேட்டோம். அதனால் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல இடம். ஏன்னா ராசிபுரம் ஏரியாவில் நிறைய பேர் கால் பண்ணி ஏற்கனவே கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். இடம் பிடிக்குதுனாக்கா நேரடியாக சைட் விசிட் வாங்க. நம்ம அழைச்சிட்டு போய் நீட்டாக காட்டுறோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். அது மாதிரி நம்ம சேனல் பார்க்குற எல்லோரும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த தோட்டத்தில் வெண்டஞ்செடி நல்லா சூப்பராக இப்போ காய் வந்துட்டுருக்கு. அதனால் நல்ல செம்மண் பூமியில் எந்த பயிர் பண்ணாலும் நல்லா சிறப்பாக வருங்க. அதனால் தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு வேறு யாராவது லேண்டு விற்கணும் அப்படின்னாக்க எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட பையர்ஸ் நிறையா இருக்காங்க. டைரெக்டாக சேல் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வந்து சைட் விசிட்டிங் பார்த்துட்டு வீடியோ எடுத்து நீட்டாக அனுப்பிச்சி சேல் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.